ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, திடீர்னு நமக்கு வந்து வயிற்று வலி வருது. பாதி நேரத்துலையோ அல்லது பகல் நேரத்துலையோ எப்போதும் ஒரு டைம் வயிறு வலி கண்டிப்பாக குழந்தைங்களுக்காகட்டும் நமக்காகட்டும் வரும். வீட்டிலே இருந்து சிம்பிளான வீட்டு வைத்தியங்கள் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம் இன்றைக்கி. இது வந்து கிராமத்து வைத்தியம். இங்கே பாருங்க, ஒரு கப்பு தண்ணி. போசி அதிகமாக காஞ்சிச்சு, அதனால் கொஞ்சமாக ஊற்றினேன். ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எதில் எடுத்தாலும் சரி, ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிளாஸில் கூட கொதிக்க வச்சுக்கலாம். எப்படின்னா ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது தண்ணி நல்லா சுண்டணும். அது இல்லாமல் 2 நேரம் குடிக்கிற தண்ணி இது. அதனால் நான் அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் ஒரு ஆள் ஒரு நேரம் மட்டும் குடிக்கணும் அப்படின்னா அதில் ஒரு அரை கப்பு. நீங்கள் டீ குடிக்கிற கிளாஸால் ஒரு கிளாஸ் மட்டும் குடிக்கலாம். ஒரு கிளாஸ் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்ததுக்கப்புறம் அரை கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இறக்கணும். ஒரு முக்கால் கிளாஸ் அரை கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இறக்கணும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன போடுறதுன்னு பார்த்துக்கலாம்ப்பா. இதுக்கு தேவையான பொருள் ஜீரகம் கொட்டிக்கலாம்ப்பா. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் வந்து இதில் பாதி போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி அப்படின்னா பாதி போட்டுக்கலாம். அப்படி இல்லையா அந்த மாதிரி கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றுனீங்க, ஒரு கப்பு தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஏன்னா 2 நேரம் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு வந்து ஜீரகம் கொட்டிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எல்ஜி பெருங்காயம். எல்ஜி பெருங்காயம் வந்துட்டு தோராயமாக நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ போடணும்னு தோணுதோ அது மாதிரி. ஆனால் பெருங்காயம் கொஞ்சம் நிறையாவே இருக்கணும். இது வந்து தட்டில் கொட்டுறதுக்கு வாட்டரில், அதனால் கிண்ணத்துலேயே கொட்டிக்கலாம். ஏன்னா தட்டிலே பாதி பிடிச்சிக்கும் இல்லையா, போதும், இந்த அளவுக்கு போதும். நல்லா கொதித்து வரட்டும் இருங்க. வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. அது வந்து நல்லா கொதிக்கட்டும், சரிங்களா? இதில் என்ன பண்ணுவோம், ஜீரகம், பெருங்காயம், உப்பு. உப்பு வந்து இந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக, ஏன்னா உப்பு போட்டால் தான் டேஸ்ட் வரும். உப்பு போட்டுக்கோங்க. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா யார் யார் குடிக்கலன்னா எல்லாருமே குடிக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரல நிறைய பேர் எல்லாருமே குடிக்கலாம். ரொம்பவே நல்லது. இது பார்த்திங்கன்னா வயிறு வலி சரியாகும், நெஞ்சு கரிப்பு, நப்பு தட்டிட்டு வயிற்றால போகும்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி வயிற்றால போகும்னு சொல்லுவாங்க. அந்த வயிற்றால போகிறதுக்கும் சாப்பிட்லாம். ஜீரணமே ஆகலை எனக்கு, ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் கரிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை வந்து வச்சு குடிக்கலாம். இப்போ நைட் டைமில் நம்ம மதியானம் ஏதோ சாப்பிட்ருப்போம், நைட்டில் வந்து நெஞ்சு கரிக்கும் அப்படின்னா தாராளமாக இதை வந்து கொதிக்க வச்சு கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். கொஞ்சம் என்ன இந்த இவ்வளோ தண்ணி சுண்டட்டுமே, இன்னும் அரை கிளாஸ் வரலையும் சுண்டுனா கூட பரவாயில்ல, அந்தளவுக்கு பவர் இருக்குதுல்ல.
இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிராமத்தில் வந்து வயிறு வலிக்குது, நப்பு தட்டிக்கிட்டு வயிற்றால போகுது, நெஞ்சு கரிப்பாக இருக்குது அப்படின்னா இதுதான் வச்சு கொடுப்போம். பாதி நேரத்தில் திடீர்னு வயிறு வலிக்கும், குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் வயிறு வலியாக இருந்ததுன்னா இதுமாதிரி வச்சு குடிப்போம். நீங்களும் கிராமத்தில் இருக்கலாம் அல்லது டவுனுக்குள்ளே கூட இருக்கலாம். ஆனால் அன்டைமில் ஒரு 10 மணிக்கு மேலே 11 மணி 12 மணி அப்படிங்கும்போது வயிறு வலிக்கும்போது நம்ம வந்து வீட்டில் எப்போவுமே எதுவும் வச்சுருக்க மாட்டோம் இல்லையா? வயிற்று வலிக்கலாம் உப்பில் தண்ணி போட்டு குடிக்கலாம். அதையும் இல்லாமல் இதை குடிக்கலாம். உப்பில் தண்ணி போட்டு குடிக்கிறோம் அப்படிங்கிறத விட இதை குடிக்கலாம். ஏன்னா அடிக்கடி தண்ணியில் வந்து உப்பு போட்டு குடிக்கக்கூடாது, உப்பு நீர் உண்டாயிரும். அதனால் இதுமாதிரி செய்யலாம். இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு அப்படியே டீ குடிக்கிற மாதிரியும் குடிக்கலாம். அப்படி பிடிக்கல அப்படின்னா, சூடாக குடிக்க பிடிக்கல அப்படின்னா நல்லா ஆற வச்சு குடிக்கலாம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா மேக்ஸிமம் இதை வந்து நைட்டில் கொதிக்க வச்சு காலையில் குடித்தோம்னா அவ்வளோ நல்லது. இன்னும் நாம் வந்து இதை வடிகட்டும் போது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. கரெக்டாக ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோம்ப்பா. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சு குடிங்க. இது வந்து எப்படின்னா உடம்புக்கு வந்து கெடுதல்லாம் கிடையாது. நம்மளோட வயிற்றுக்குள்ளே வந்து எவ்வளோ ஒரு வாயு பிடிப்பாக இருந்தால், உடம்புல வாயு பிடிப்பாக இருந்தாலும் சரி, வயிற்றுல ஏதாவது ஜீரணமாகாமல் அப்படி இப்படி இருந்தாலும் சரி, கரெக்டாக சரியாகும். எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன், சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த வயசானவங்கள்லாம் பார்த்திங்கன்னா முழங்கால் பிடிச்சிருக்கு, முழங்கால் வந்து வலியாக இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த முழங்கால் வலியெல்லாம் வந்து என் முழங்கால் வலிங்கிறது என்னன்னு சொல்கிறீங்க, அது வந்து மூட்டு நவுந்து போச்சு, அந்த முட்டி தேஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்குலாம் அதெல்லாம் தேயக்கூடிய இதெல்லாம் கிடையாது. அந்த ஒரு வாயு பிடிப்பானதான் அந்த முட்டியில் போயிட்டு வாயு பிடிப்பு கட்டியிருக்கும். காலில் முட்டியில் வந்து அந்த வாயு பிடிப்பு வந்து கோத்துக்கிட்டு இருக்கும். இது மாதிரியான ஒரு கஷாயம்லாம் கொஞ்சம் குடிக்கும்போது அந்த வாயு பிடிப்புலாம் கொஞ்சம் நீங்கும். அடிக்கடி சுடுதண்ணி குடிக்கலாம். அந்த மாதிரி முட்டிக்கால் வலி உள்ளவங்க சுடுதண்ணி குடிக்கலாம், இது மாதிரி கஷாயம் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த வாயு பிடிப்பு வந்து கோத்துக்கிட்டு இருக்கிறதால தான் என்னால் நடக்க முடியலம்மா, உட்காந்தா எந்திரிக்க முடியலம்மா, நின்னா கீழே உட்காரத்துக்கு சிரமமாக இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்கிட்டலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களும் அப்போல்லாம் கூட வந்து மறந்து போச்சு இதை சொல்லுவோமே அப்படின்னு. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சது இந்த இஞ்சி டீலாம் வச்சு குடிங்கம்மா அடிக்கடி அப்படின்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இதை வந்து சத்தியமாக நான் வந்து மறந்துருச்சு, இல்லைன்னா நிறைய பேருக்கு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து ஞாபகம் வரும்போது, இப்போ எதுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் டவுனுக்குள்ளே இருந்தோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில குடித்தது தான். இப்போ நீண்ட நாளாக வந்து கொஞ்சம் ஞாபகம் இல்லை, எங்கள் ஊருக்கே போயிட்டோம், ஆனால் ஞாபகம் இல்லை.
பாப்பாவுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. அந்த எங்கள் பாப்பா வந்து எதுவும் சாப்பிட்டான்னா குழந்தைக்கு வயிறு வலிக்கும் இல்லையா, பால் வழியாக போயிட்டு. அதனால் இந்த வந்து எங்கள் பேத்திக்குமோ கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப்ஸு விட்டுருவேன். அப்படியே நல்லா வாயு களையும். புள்ள வயிறு வலியெல்லாம் வலிச்ச அழுதாலுமோ நல்லா வாயு களைஞ்சிருது. ஒரு 2 ட்ராப்ஸு போட்ட உடனே நல்லா வாயு களையுது. கக்கா இருந்துடுறா, வயிறு வலியே இருக்க மாட்டேங்குது. அதிகமாக என்ன பண்ணுறது, என் பொண்ணுக்கு கொடுத்துருவேன். ரொம்ப அதிகமாக கத்துனான்னா பேத்திக்கு கொஞ்சமாக கொடுப்பேன். என் பொண்ணுக்கு நிறையா கொடுத்துருவேன். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு தான். இப்போ இதே வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என் பொண்ணுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா பருப்பு சாம்பார் இதெல்லாம் சாப்பிடுவா, அது வந்து குழந்தைக்கு வாயு பிடிப்பாக இருக்கும். அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கிளாஸ் கொடுத்துருவேன். நல்லா கொதிக்கட்டும்பா. இதையே வந்துட்டு நான் வீடியோக்காக ஓப்பனிங்கில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா தட்டு போட்டு சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிக்கோங்க. ஏன்னா அந்த பெருங்காய வாடவெல்லாம் அந்த ஆவியில் போகாமல் இருக்கும். நான் வீடியோ காட்டணுங்கிறதுக்காக ஓப்பனில் வச்சுருக்கேன். பாருங்க, சிம்மில் வச்சுட்டு இதுமாரி தட்டு போட்டு மூடிக்கோங்க. அந்த பெருங்காயம் ஜீரகம் வாசனை எல்லாம் அதே உள்ளுக்குள்ளேயே இருக்கும், அதிகமாக வெளியே போகாது. நாங்கள் வந்துட்டு ஸ்கூல் போகிற ஏஜெல்லாம் பார்த்திங்கன்னா வயிறு வலிக்கு பாதி நேரத்தில் திடீர்னு, ஏன்னா நம்ம சாப்பிட்றதே வந்துட்டு அப்போ சின்ன பிள்ளைலாம் பார்த்திங்கன்னா அரை குறையாக அப்படியே மென்று முழுங்கிடுவோம். அது வந்து ஜீரணமே ஆகாது, வயிறு வலி எடுத்துக்கும். அப்போ வயிறு வலி எடுக்குதுங்கும் போது எங்கள் அம்மாலாம் பாதி நேரத்தில் எந்திரிச்சி இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு, இது வந்து எங்களுக்கு இந்த காரமாக இருக்குது, இந்த பெருங்காய வாடை பிடிக்காது அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுவாங்க, வெல்லம் இருக்கும், நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை, அப்போல்லாம் நாட்டு சர்க்கரைலாம் கிடையாது, இருந்துச்சு. அது யாரோ ஒருத்தர் இப்போ ரொம்ப பணக்காரங்களாக இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. நாட்டு வெல்லங்கிறது நல்லாயிருக்கும். அந்த நாட்டு வெல்லத்தை கொஞ்சம் போட்டுருவாங்க, அப்படி இல்லைன்னா அஸ்கா போட்டுருவாங்க. அஸ்கா போட்டோம்னா எங்கள் சைடெலாம் வந்து அஸ்கான்னு சொல்ல மாட்டோம், ஈரோடு சைடு தான் அஸ்கான்னு சொல்லுவோம். இங்கே எங்கள் அம்மா ஒரு கள்ளக்குறிச்சி பக்கம் வந்து நாங்கள் சர்க்கரைன்னு தான் சொல்லுவோம். சர்க்கரை போட்டு ஆற்றி கொடுத்துருவாங்க. கட கட கடன்னு குடிச்சிருவோம். சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே வலி வந்து இப்படி கையால் பிடிச்சி இப்படி விட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆயிரும் இதை குடிச்சிங்கன்னா. உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிக்கிடுங்க, சரிங்களா? நல்லதை எல்லாருமே பயன்படுத்துவோமே. சரி வாங்க, இப்போ இது வந்து வடிகட்டலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. வடிகட்டிடலாம்ப்பா. வடிகட்டி ஒன்று வச்சுக்கோங்க. அதே கப்பில் ஊற்றுங்க. எவ்வளோ தண்ணி சுண்டி போயிருக்குன்னு பார்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
கடைசியாக அந்த ஜீரகத்தை சாப்பிட்ற மாதிரினாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஜீரக வாசனை பிடிச்சவங்க கண்டிப்பாக சாப்பிட்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு கப் அளவுக்கு பாருங்கள், கால் கப்பு கொதிச்சிருக்கு, முக்கால் கப்பு தண்ணி இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடணும். அது இருந்தெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொதிச்சதுலேயே நல்லா அந்த ஜீரகம் இதெல்லாம் நல்லா வெந்து போயிருக்கும். இந்த ஜீரகத்தை வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரினா சாப்பிட்டுக்கலாம். ஜீரக வாசனை பிடிக்கிறவங்க இதெல்லாம் இந்த ஜீரகத்தை அப்படியே வாயில் போட்டு மென்னுக்கலாம். இல்லை தண்ணி ஊற்றி அப்படியே முழுங்கினாலும் முழுங்கிடலாம். வேண்டாம், இது வந்து வெந்தது அவ்வளோதான். இதில் இருக்கிற ரெசிபிலாம் இதில் வந்துருச்சு, சரிங்களா? அதனால் தேவையில்லது. நீங்கள் சாப்பிட்ற மாதிரினா சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, நல்லா இருக்கும். இதில் வந்து இது வந்து நான் பாப்பாவுக்கு 2 டைம் கொடுப்பேன். இப்போ ஒரு முக்கால் கிளாஸ் ஊற்றி கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு முக்கால் கிளாஸ் ஊற்றி கொடுப்பேன். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 2 மணி. இப்போ கொஞ்சம் கொடுத்தேன்னா சாயந்தரம் கொடுத்தேன்னா நைட்டு வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக தூங்கும், வயிறு வலி இல்லாமல் ஃப்ரீயாக தூங்கும். நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துருவேன். ஏன்னா என்ன வேணாலும் சாப்பிட்றோம், நம்மளால் வந்து குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதால நான் பொண்ணுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துருவேன். நீங்களும் அது மாதிரி கண்டிப்பாக வந்து குழந்தை பிறந்த பொண்ணுங்க இருந்தால், குழந்தைங்களுக்கு இருந்தால் அது மாதிரி கொடுங்க. வயசானவங்களுக்கு அது மாதிரி வயிறு வலிக்குதுன்னா கொடுங்க. எல்லாருமே குடிக்கலாம்ப்பா. இதுக்கெல்லாம் வந்து வயசே கிடையாது. குடிக்கலாம், குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் குடிக்கலாம், எல்லாருமே குடிக்கலாம், சரிங்களா? எது எனக்கு தெரிஞ்சு பேசி போடுறேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேப்பா, என்னோடய சேனலை விரும்பி பார்க்குறீங்க, விரும்பி பார்க்குற உங்கள் அனைவருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றிப்பா. ஓகே, பாய். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.